ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து பயணம் மேற்கொள்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. அந்த பயணம் மேற்கொள்றதுக்கு முன்னாடியே நீங்க தெளிவா பிளான் பண்ணிட்டு போங்க. ஒருத்தர்கிட்ட வந்து மீட்டிங்காக போக போறீங்க, ஒரு தூரத்துல இருக்காங்க அவங்கள வந்து பார்க்க போறீங்க, பேச போறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னா நீங்க வெல் ப்ரிப்பேர்டா இருக்கணும். நீங்க போயிட்டு பேசிக்கலாம், போயிட்டு இதை பார்த்துக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க நினைச்ச விஷயத்த தெளிவா டெலிவர் பண்ண முடியாது. அதனால பர்ஃபெக்டா நீங்க யோசிச்சுட்டு போனீங்கன்னா பெட்டரா இருக்கும். இப்ப சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா அந்த இடத்துல நீங்க பிளான் பண்ணி நீங்க பேசுறீங்க அப்படின்னா நீங்க எந்த விதமான கிளைண்ட்டையும் அட்ராக்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பேசி அந்த விஷயத்த நடத்திக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி அந்த பிளானிங்ன்ற பார்ட்ல நீங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கிறீங்க, இல்லை ஏதாவது பாயிண்ட்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக எழுதி வச்சுட்டு நீங்க வந்து உங்களோட வேலைகளை வந்து பாக்குறீங்க, அதை அப்படியே டெலிவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. இந்த பிளானிங் இல்லாம அங்க போய் பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம்னு போறதுல ஒண்ணுதான் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். உங்களுக்கு உண்டான angel number triple four, comment செக்ஷன்ல triple four angel number type பண்ணுங்க. Thank you.